எப்பவுமே நம்ம ஒத்த, நான் முதலே நடுவுலயே விவாதத்தை சொன்னேன், நம்ம ஒத்த கருத்துடையவங்களையே நம்ம உட்கார வச்சுக்கிட்டு மறுபடியும் நான் வந்து முப்பத்தஞ்சு வாக்குல நாற்பதுக்கு வந்துட்டேன், நாற்பத்தஞ்சு அறுபது வந்துட்டேன்றதை விட நமக்கு எதிரிலே கருத்துடையவங்களை அவங்கள சிந்திக்க வைக்க முடியுமான்னு மாற்றம்.
நீங்க பேசுறீங்களா?
அதனால பாரதிராஜா அவருடைய குரல் வந்து அது அவருடைய குரல் கிடையாது, சில ஆண்கள் அப்படி நினைக்கிறாங்க, அதுக்கு எதிர்வினை வந்து ஆமா, பரவாயில்ல, இருக்கட்டும்.
அறச்சீற்றம் அறச்சீற்றம்.
ஆதி காலத்துல மனுஷன் உடையே அணியல, அப்ப எந்த பிரச்சனையும் வரல. அதுக்கு அடுத்தது நாகரிக மாற்றம் வரும்போது மதம் கண்டுபிடிக்க, மதம் வந்த பிறகு மதமும் ஆடையும் கிட்டத்தட்ட ஒன்னாயிடுச்சு. உடை அரசியல்ன்றது மிகப்பெரிய அரசியல். காந்தி ஏன் ஒத்தை ஆடை அணிந்தார்ன்றது ஒரு அரசியல். அம்பேத்கர் ஏன் கோட்டு போட்டார்ன்றது ஒரு மிகப்பெரிய அரசியல். நீங்க சாதாரணமா பேசாதீங்க. உடை அரசு நீங்க இன்னும் நல்லா யோசிச்சு பாருங்க. மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிற பெண் பிரபலங்கள் முரட்டுத்தனமாக தனக்கென ஒரு சிறப்பான ஆடை அமைப்பை அவர்களே வடிவமைத்துக் கொண்டிருப்பார்கள். யோசிச்சு பாருங்க, கோட் போட்டிருப்பாங்க. சில பேர் அவங்க ஒரு மாதிரி ஒரு ஸ்வெட்டர் மாதிரி போட்டிருப்பாங்க. தம் அது இந்திய பெண்கள் அணியிற எங்கள் மீது தப்பில்லை, பார்க்கிற உங்க கண்ணை நோண்டணும். நாங்க எப்படி இருந்தா உங்களுக்கு என்ன, நீங்க ஏன் பாப்பீங்க? பாக்குற உங்க கண்ணை நோண்டணும். ஆடை இல்லாத அப்ப உங்க வீட்டுல உங்க அம்மா அப்படி இருந்தாலும் நீங்க அப்படிதான் பாப்பீங்களா? உங்க சகோதரி அப்படி இருந்தாலும் அப்படிதான் பாப்பீங்களா? ஒரு வரைமுறை இல்ல. நீ ஏன் இந்த Dress போட்டேன்னு கேட்கறதுக்கு உங்க யாருக்கும் எந்த ரைட்ஸும் கிடையாது. அது அவரவர் விருப்பம், அவரவர் சுதந்திரம், அவரவர் வசதி.
இப்ப தப்பு நடக்கும், அனுபவிங்க.
தப்பு நடக்கிறதுக்கு ஏன் அப்ப தப்பு பண்றீங்க? தப்பு பண்றதுக்கான ரைட்ஸ் உங்களுக்கு யார் கொடுத்தா?
பண்ண அனுபவிங்க.
அம்மா, நீங்க
Who gave you the rights to do the sexual harassment?
அம்மா ஆமா, அந்த விஷயத்தை முடிச்சிட்டீங்களா?
இல்லைங்க ஐயா, அவர் ஒத்துக்கணுங்க ஐயா, தப்புன்றத அவர் ஒத்துக்கணும்.
ஏம்மா
சரி, ஒரே ஐயா, ஒரே நான்
உடை பத்தி பேசக்கூடாது,
ஐயா ஐயா ஒரே நிமிடம், தலைவா
சொல்றேன், அப்படியே சொல்றேன்.
தவறு.
தலைவா உட்காருங்க, தலைவா உட்காருங்க.
ஹியூமன் ரைட்ஸ்ன்னு சொல்றவங்க பெண்கள் தான் போராடுறாங்க, தூக்கு தண்டனை வேண்டாம். அவனை தூக்குல போடுங்க. எதுக்கு போய் அதுக்கு போராடுறீங்க?
அம்மா ஒரே நிமிடம். ஆமா, நம்ம ஐயா ஐயா இப்போ
அவனை தூக்குல போடுங்க. இப்ப ரெண்டு பேரும் பிடிபட்ட சுட்டு தள்ளுங்க. எதுக்கு அவங்களுக்கு நீங்க இப்ப முன்னுரிமை கொடுத்துட்டு லிப்ஸ்டிக் போட்டுக்கிட்டு பெண் உரிமை பெண் உரிமை, அவங்களுக்கு மனித உயிர்களை கொல்லக்கூடாது.
ஆமா நீங்க உட்காருங்க, கடைசி உங்களை மறுபடியும் பேசுறேன்.
எத்தனை ஜெயிலில் அடைச்சு கிடக்குறான், அவனுக்கு போடுற சாப்பாட்டை ஒரு ஊரே காப்பாத்தலாம்.
உட்காருங்க உட்காருங்க.
சார் சார் ஒரே ஒரு விஷயம்.
ஆமா ஆமா.